Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
வரும் தடைகள் யாவும் உடை தெரிய வேழ முகத்தானை என்றும் நெஞ்சில் வை. இருள் கொண்ட நாளும் ஒளி பொங்கி மாறும் கணநாதன் பெருமை சொல்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்திருந்த விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையா வந்து நம்ம எல்லாருடைய வீடுகளிலும் அலுவலகங்களிலும் நம்ம ஏரியாலையுமே எல்லாரும் பிரம்மாண்டமா கொண்டாடியாச்சு. அதுலயும் நம்ம சென்னையில சொல்லவா வேணும், நம்ம சென்னை மக்கள் எல்லாரும் இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கிறத பாத்துடலாமா?
श्रीसिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
ॐ गं गणपतये नमो नमः, सिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
ॐ गं गणपतये नमो नमः, श्रीसिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
சென்னையை பொறுத்தவரை பொதுவா ஒவ்வொரு ஏரியாலையுமே வந்து மக்கள் அவங்களுடைய அந்த விநாயகர் சிலையை பார்த்து பார்த்து வடிவமைத்து இந்த வருஷம் இந்த தீம்ல பிள்ளையார் பண்ணலாம், இந்த வருஷம் இந்த தீம்ல பிள்ளையார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய சிந்தனைகளை வந்து இந்த பிள்ளையார் சிலையில உட்புகுத்தி பல பல கிரியேட்டிவான தீம்லலாம் அந்த பிள்ளையார் சிலை செஞ்சிருக்காங்க. அவங்க வடிவமைத்த அந்த பிள்ளையார் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்காக வழங்குறோம்.
नमो नमः, गणपति बाप्पा मोरया।
गं गणपतये नमो नमः, श्रीसिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
ॐ गं गणपतये नमो नमः, श्रीसिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
ॐ गं गणपतये नमो नमः, श्रीसिद्धिविनायक नमो नमः, अष्टविनायक नमो नमः, गणपति बाप्पा मोरया।
இவ்வளோ அழகா அந்த மண் பிள்ளையார் செஞ்சு நம்ம வீட்டுல வச்சு பூஜை செஞ்சு ஆசை ஆசையா அதுக்கு கொழுக்கட்டெல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டு விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே அதை கொண்டு போய் ஆத்துலயோ இல்ல கடல்லையோ கரைச்சிடுறோமே, என்ன ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரோட மனசுக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். ஆனா இதுக்கான அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சா நிச்சயமா நம்முடைய மனசு ரொம்ப லேசாயிடும்.
ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया।
பொதுவா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கான அறிவியல் காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் வந்து நம்ம அந்த பிள்ளையார மண்ணால் ஆன பிள்ளையாரா தான் வாங்குறோம். அந்த மண்ணால் ஆன பிள்ளையார ஆத்து நீர்லயோ இல்ல கடல் நீர்லயோ கரைக்கும் பொழுது அந்த நேரத்துல மண்ணரிப்புகள் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மண் அரிப்புல இருந்து நம்ம காக்குறதுக்கும் அதுல இருந்து நம்முடைய நிலம் விடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் மண்ணால் ஆன ஒரு பிள்ளையார செஞ்சு ஆற்று நீர்லயும் கடல் நீர்லயும் கரைக்கிறது அறிவியல் காரணமா இருந்துச்சு.
विनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया।
விநாயகர் சதுர்த்திக்கான ஆன்மீக காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது விநாயகரை நம்ம ரொம்ப ஆசை ஆசையா பூஜை பண்ணி அவருக்கு வேணுங்கிற நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சு அவருக்கான அலங்காரம் பண்ணி ஒரு வாரத்துக்கு பார்த்து பார்த்து ரசிப்போம். ஆனா ஒரு கட்டத்துல அவரை கொண்டு போய் ஆத்துல கரைப்போம். இந்த விஷயம் நமக்கு உணர்த்துற பொருள் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரையும் காத்து நம்மை வழி நடத்துகிற நமக்கு வேணுங்கிற வரத்தை கொடுக்கிற அந்த கணேசன் அவரே வந்து ஒரு நாள் அந்த மண்ணோடு மண்ணாக கரைய போகிறார், இந்த பஞ்சபூதங்களோடு ஒன்றில் கலக்க போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா கடவுளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா மனுஷங்க நம்மெல்லாம் ஏமாத்திரம். அப்ப மனிதர்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு இறுதி நாள் இருக்கு. மனிதர்களும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக இரண்டர கலக்க போகிறார்கள். அப்ப நமக்கு இருக்க காலம், நம்ம வாழ்கின்ற காலம் அப்படிங்கும் பொழுது இந்த காலத்துல இருக்க வாழ்க்கையை நம்ம கொண்டாடி நம்ம அக்கம் பக்கம், நம்முடைய நண்பர்கள், சுற்றத்தார் இவங்க எல்லார்கிட்டையும் அன்பு மொழி பேசி யாராவது நம்ம கிட்ட உதவி அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம கிட்ட இருக்கிற நேரத்துல உதவி இந்த வாழ்கின்ற வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாகவும் மற்றவர்களுக்கு பயன்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கையாகவும் வாழணும் அப்படிங்கிறத தான் இந்த விநாயகர் சதுர்த்தி நமக்கு உணர்த்துகிறது.
श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया।
ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। सिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। अष्टविनायक नमो नमः। गणपति बाप्पा मोरया। ॐ गं गणपतये नमो नमः।
இந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்களும் இந்த காணொளியின் வாயிலாக ரொம்ப சிறப்பான முறையில கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். அடுத்த விநாயகர் சதுர்த்தியில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.